മേനകേ,
ചെറിയമ്മേ, ഞാൻ പുറത്തു പോയിട്ട് വരാം.
എവിടെ പോകുന്നു?
വീട്ടു ജോലിയൊക്കെ കഴിഞ്ഞു.
ഓഹോ, കഴിഞ്ഞോ? ഇത് പിന്നെ ആരാ ചെയ്യുക? അടിച്ചു വരടി.
നോക്ക് ചെറിയച്ചാ.
എന്താ അമ്മണി ഇതൊക്കെ എന്താണെന്ന്
ഇന്നാ.
ചെയ്യടി.
மேனகா, இந்தா வீட்டுல எங்க அக்கா செஞ்சாங்க, உனக்கு கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
என்னது?
மசால் வடை.
ഏ, മസാല വടയോ? എനിക്ക് വളരെ ഇഷ്ടമാ. മോളെവിടെ പോണെന്ന് പറഞ്ഞല്ലോ, പൊയ്ക്കോ.
இந்தா, உங்க சித்தியே எல்லாத்தையும் எடுத்துக்குவான்னு தெரிஞ்சுதான் உனக்காக தனியே கொண்டு வந்தேன்.
செல்வியக்கா, அப்புறமா சாப்பிடுறேன்.
உன் கஷ்டமெல்லாம் எப்பதான் திரும்ப பாவம்.
என் கல்யாணத்துக்கு அப்புறம் தீந்துருங்கா
அப்படின்னு யார் சொன்னா?
குருவி ஜோசியக்காரன் சொல்லியிருக்கான்.
ஆமா, உங்க சித்தி உன்னை கல்யாணம் பண்ணி வைப்பா.
நானே பண்ணிக்கிறேன். நான் தான் பணம் சேர்க்கிறேனே வீட்டுக்கு தெரியாம.
எப்படி?
இப்படிதான் எல்லார் வீட்லயும் எடுபடி வேலை செஞ்சு சம்பாதிக்கிறேன்.
கல்யாணத்துக்கா?
ம் அக்கா, கல்யாணத்துக்கு எவ்வளவு பணம் வேணும்?
உம் ரெண்டாயிரம் ரூபாய் இது வேண்டியிருக்குமா?
ஓஹோ, மாசம் பதிமூணாயிரம் ரூபாய். அப்படின்னா எவ்வளவு மாசம் ஆகும் சேர்க்க?
நான் வர்றேம்மா.
கோமதிக்கா, தண்ணீர் அப்புறேன்.
என்னத்துக்கு மௌத்தார்கன் வாசிச்சீங்க?
உன்னை வரவழைக்கத்தான்,
எதுக்கு?
இதை கொடுக்கத்தான்.
புடவையா வாங்கிட்டீங்களா? ஐயோ, இந்த புடவை நான் வீட்டுக்கு எடுத்துட்டு போக முடியாது, அக்கா ஏதுன்னு கேட்பாங்க.
ஏன் ஏன் ஏன்? ஐயோ, நான் ஆசையா வாங்கிட்டேன். நீ நீ புது புடவை கட்டிக்கணும், கோவிலுக்கு போகணும், ஹோட்டலுக்கு போகணும், அப்புறம் போட்டோ எடுத்துக்கணும்.
என்ன இவ்வளவு ப்ரோக்ராம்?
உன் பர்த்டே ப்ரோக்ராம்.
ஆஹா, அதெல்லாம் முடியாது.
இந்த பொம்பளைங்களே விட நம்ம ஒரு காரியமும் செய்யக்கூடாது. இப்போ மேலே கொடுத்து வாங்கிட்டேன், சில பணம் சேர்த்து வாங்கினது திருப்பி கொடுத்தா செருப்பெல்லாம் அடிப்பேன். இப்போ நீங்களாம் கேட்டுக்காரங்க, நாங்கள் தான் வாங்கணும் மடைங்க, நாங்கள் தான் கொடுத்து வாங்கி மாட்டேங்க. பத்து
முணுமுணுக்க வேண்டாம், இங்க இருக்கிற வரைக்கும் கட்டிக்குவேன். வீட்டுக்கு போகும்போது புது புடவை இங்கேயே விட்டுட்டு போயிடுவேன். சரிதானா?
ம் ம் உள்ள வா.
உங்க ஃப்ரெண்ட் எங்க?
அவன் நீச்ச குளத்துக்கு போயிருப்பான். இந்தா கட்டிக்கோ. ம்
ம்.
அது அந்த
என்னடா?
பியூட்டிஃபுல்.
புடவை கட்டிக்கிட்டாச்சு. அப்புறம்
கோவிலுக்கு போனோம், ஹோட்டலுக்கு போனோம், போட்டோ எடுத்துக்கணும்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். உங்க ரெண்டு பேர்ல யார் அதிர்ஷ்டசாலின்னு சொல்ல தெரியல. Matchless match. இதோ பாருங்க செல்வி, அவன் என் ஃப்ரெண்டுங்கிறதுக்காக நான் சொல்லல, அவன் ஒரு மாணிக்கம். நீங்க தான் அதிர்ஷ்டசாலி. வாழ்க. ஆசீர்வாதத்துக்கு அப்புறம் நான் கல் எடுக்கிறதா முறை. பாலாஜி டீக்கா?
ஏ ஏ பிரசாத் பிரசாத் இருப்பா, நீ வர.
எங்க?
கோவிலுக்கு போறோம், ஹோட்டலுக்கு போறோம், போட்டோ எடுத்துக்கிறோம் நம்ம மூணு பேரும்.
நீ சுருக்கு போட்ட உடனே கேமரா உன் காலுக்கு வரும். அதுக்குள்ள நாங்க ஸ்டூல் எடுத்துருவோம். நீ மரத்தை புடிச்சுட்டு தொங்கணும், அவ்வளவுதான்.
வசனம் ஏதாவது கொடுங்க சார்.
அது எல்லாத்தையும் தான் கதாநாயகி தான் தூக்குல தொங்குறதுக்கு முன்னாடியே பேசிட்டாங்களே. நீ தொங்கனா போதும். நீ கதாநாயகி வெறும் டூப்பு தான். ம், கைத்த கழுத்துல மாட்டிக்கோ.
Yes, ready ready.
Silence silence.
Start camera, action.
ஐயோ அக்கா,
Ah, cut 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 cut. கையில இருந்து போச்சுப்பா. ஏம்மா தூக்கு கைத்துல ஒழுங்கா தொங்க தெரிய வேண்டாமா?
அனுபவம் இல்லை சார்.
அனுபவம் இல்லாம ஏம்மா நடிக்க வரீங்க? சரி சரி, மரத்துல வேற கைத்த கட்டுப்பா.
ஏமா அங்கே நின்று இருக்க? வேற கயிறை கட்டணும். இறங்கி அப்படி நில்லு.
சீக்கிரமா வாங்க, அப்புறம் எங்க அக்கா பாத்துருவாங்க.
ஏன் ஏன்
அக்கா, என் படிப்புக்காக நீ எவ்வளவெல்லாம் கஷ்டப்படுறேன்னு இப்பதான் புரிஞ்சு.
நானும் இன்னைக்குதான் புரிஞ்சுக்கிட்டேன். உங்க பேரு?
பாலாஜி. நான் உங்க பக்கத்து கட்டடத்துல தாங்க இருக்கேன். நான் செல்வியை ரொம்ப
உங்களால இவளை கண் கலங்காம வச்சு காப்பாற்ற முடியுமா?
நிச்சயமா.
ஆனா அவ படிப்பு முடிஞ்ச அப்புறம் தான் கல்யாணம்.
ஓ எஸ். ஆனா ஒரு சின்ன ரிக்வெஸ்ட், நாங்க எப்பவும் போல சந்திச்சுக்கலாம் இல்லையா?
சந்திக்க கூடாதுன்னு நான் சொன்னேன், நீங்க சும்மா இருந்துட்டு போறீங்களா?
ஏமா எங்கம்மா போயிட்ட? கயிறு கட்டியாச்சு, ஷார்ட் அடி வாமா.
இது பாரு, நான் தூக்குல தொங்கிட்டு அப்புறமா வீட்டுக்கு வரேன், நீங்க போங்க.
ஏய், சிகரெட் வாங்கிட்டு வரியா?
ம், எனக்கு வேலை இருக்கு. ஹாய், அது எப்படி பண்ற நீ? இன்னொரு வாட்டி பண்ண. ஐயோ,
இது மட்டும் தானே, நீ இன்னொன்னு பார்த்தது இல்லையே?
இது சுடல.
யார் பாலாஜியா? அங்கே இல்ல. பாலாஜிக்காக வந்தியா இல்ல அவன் கொடுத்த புடவைக்காக வந்தியா? நான் ஒரு புடவை வாங்கி கொடுக்குறேன், கட்டிக்கவையா?
மாட்டேன்,
ஏன்?
ஏன் இஷ்டம்.
ஓ, அப்போ பாலாஜி வாங்கி கொடுத்தா தான் கட்டிக்குவேன் இல்ல? போய் பார், அந்த புடவை என்ன கதியில இருக்குன்னு பார். புடவை எப்படி இருக்கு? நான் தான் செஞ்சேன். டீக் ஹை?
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு வந்தேன்.
என்ன
உங்க ஃப்ரெண்டை பத்தி தான்.
அவனுக்கு என்ன?
அவர் எவ்வளவு பெரிய பொறாமக்காரருன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். சொன்னா நம்ப மாட்டீங்க, நான் நிரூபிச்சு காட்டுறேன் உங்களுக்கு. வாங்க உங்க ரூமுக்கு போவோம். கதவு திறங்க. நீங்க எனக்கு கொடுத்த புடவைய பிரிச்சு பாருங்க. அவருடைய உண்மையான சொரூபம் அப்பதான் உங்களுக்கு புரியும்.
என்ன புடவையில என்ன?
சிகரெட்டால புடவை பூரா ஓட்டப்படி வச்சிருந்தாரு.
வளராத.
ஐயோ, என் கண்ணால பார்த்தேன்.
அப்ப இப்ப கண்ணால பார்த்தது பொய்யா? அவனை பார்த்தாலே உனக்கு வெறுப்பு. அதான் ஏதேதோ கற்பனை பண்ணிட்டு இருக்கேன்.
இல்லைங்க,
அவன் ஏன் நம்மளை பார்த்து பொறாம பண்ணணும்? என் ஃப்ரெண்டு மேல நான் வச்சிருக்கிற நம்பிக்கையை யாராலையும் அசைக்க முடியாது.
தம்பி, உனக்கு வேண்டியவன் தான்.
யார் நீ? உனக்கு என்ன வேணும்?
இப்படி செய்யலாமாடா தம்பி?
ஏய், நான் என்ன செஞ்சிட்டேன்?
கொலை பண்றதை விட கொடூரம் இல்லையா நம்புறவனுக்கு துரோகம் பண்றது?
நான் ஒண்ணும் பண்ணல.
பாத்தியா பாத்தியா பாத்தியா, நீ இந்த புடவைய நாசம் பண்ணத என் கண்ணால பார்த்தனே. இப்பதான் தப்பு பண்ண ஆரம்பிச்சிருக்க. வேண்டாம், இதை இத்தோட நிறுத்திக்கோ. ஞாபகத்துக்கு முடிச்சு போட்டு வச்சுக்கோ. நீ மாட்டேன்னா நான் போட்டு வச்சுக்கிறேன். முடிச்சு முதல் முடிச்சு, இதை இத்தோட முடிச்சுக்கோ. சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
என்னையே மிரட்டுறியா? யாரா நீ?
சும்மா இங்கேயே சுத்திட்டு தெரிய ஒரு பைத்தியக்காரன். வர்றேன்டா தம்பி.
மழை வரும் தெரியாம வந்துட்டேன். இப்ப நான் எப்படி போவேன்?
மழை நிக்கட்டும், அப்புறம் போ.
அது வரைக்கும்
என் சந்தேகத்தெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
என்ன சந்தேகம்?
நீ என்ன காதலிக்கிறியான்னு சந்தேகம்.
அதுக்கு என்ன பண்ணணுங்கிறீங்க?
நான் புரிஞ்சுக்கிற மாதிரி ஆசையா ஒரு வார்த்தை, சரி ஒரு லெட்டர், நான் உன்னை லவ் பண்றேன்டா அப்படின்னு ஒரு லவ் லெட்டர் எழுதிருக்கியா? எழுது போறியா?
ஆமா, எனக்கு சொல்ல வராது, எழுதி கொடுத்துடுறேன்.
இரு, பேப்பர் தரேன்.
பேப்பர் வேண்டாம், கொஞ்சம் அப்படியே இருங்க, உங்க முதுகுலயே எழுதிடுறேன்.
நான் வர்றேன்.
மழை மழை.
பரவாயில்ல.
சரி சரி, என்ன எழுதிருக்க?
ம், சொல்ல மாட்டேன்.
நீ எப்படா வந்த? டேய் பிரசாத், ஏன்டா மழையில நின்னுட்டு இருக்க?
செல்வி எழுதி முடிக்கட்டுமே காத்துட்டு இருந்தேன்.
டேய், நீ ரொம்ப இங்கிதம் தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டுடா. ஏய் பிரசாத், ஒரு உதவி செய்ய வாய. இதை கொஞ்சம் படிச்சு சொல்ல.
என்ன லவ் லெட்டர்?
சரி முதுக.
அதெல்லாம் நான் படிக்கக்கூடாது.
ப்ளீஸ், நான் தெரிஞ்சுக்கணும், படிச்சு சொல்ல.
உன்னை லவ் பண்றேன்டா அப்படின்னு எழுதிருக்கு.
பண்றேன்டான்னு நான் எழுதிருக்கா?
ஆ, டா போட்டு அது அடிச்சிருக்கு.
ரொம்ப நேரம் எழுதினாலே அவ்வளவுதானே எழுதிருக்க?
ஆ, அவ்வளவுதான் எழுதிருக்கு.
மேனகா,
என்னம்மா?
துணியெல்லாம் துவைச்சதுக்கு எவ்வளவு தரணும்?
ரெண்டு ரூபா.
இதையும் சேர்த்து தரட்டுமா?
முதல்ல என்கிட்ட கொடுங்க, அப்புறம் என் கையால உங்ககிட்ட கொடுக்குறேன்.
சரி, இந்தா.
இதையே வச்சுங்க, அப்புறமா சேர்த்து வாங்கிக்கிறேன். ஆமா, இது வரைக்கும் எவ்வளவு ஆச்சு?
எவ்வளவு ஆச்சு?
பதினாறு ரூபாய் இருபது காசு.
ஆஹா, சரி சரி.
பணம் ஜாக்கிரதை.
ஏய்,
என்ன
என் ரூமை கொஞ்சம் கூட்டிட்டு போறியா?
காசு கொடுப்பியா?
வா தர்றேன்.
எங்கெல்லாம் பெருக்கணும்?
இந்த இடத்துலதான் கூட்டி போயிருக்கணும்.
முதல்ல கூலியை சரியா பேசிக்குவோம். எவ்வளவு பணம் கொடுப்ப?
என்ன பணத்திலேயே குறியா இருக்கியே,
ஆமா, நான் பணம் சேர்க்கிறேனே
எதுக்கு?
என் கல்யாணத்துக்கு.
மாப்பிள்ளை பார்த்தாச்சா?
அது இனிமேதான் பார்க்கணும்.
செல்வி கூட இதே மாதிரி பணம் சேர்க்கிறா.
அடப்பாவி, அவளுமா பணம் சேர்க்கிறா?
ஆ, நானே நிறைய கொடுத்திருக்கேனே.
அப்ப எனக்கும் கூட.
செல்வி நான் சொல்றபடியெல்லாம் செய்வாளே.
நானும் செய்யறேன்.
யாருமே பார்க்கலன்னு சந்தோஷப்பட்டுக்கிறியா? நான் இருக்கேன்டா ஒரு சாட்சி.
மேனகா, என்னம்மா இது? ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
ஒரே தாகமா இருக்கு, குடிக்க குறைச்சு வெள்ளம் கொண்டு வாக்கா.
சரி சரி, இரு வர. இங்க வா. ஏன் இப்படி அலங்கோலமா இருக்க? தலையெல்லாம் கலைஞ்சிருக்கு.
அக்கா, ஒரு பின் இருந்தா கூட பிரசாத் ரூம்ல தேடி பார்த்தேன், கிடைக்கல. பின்ன தொலைச்சிட்டு வந்து நிக்கிறியடின்னு சித்தி திட்டுவா.
பிரசாத் ரூமுக்கு போயிருந்தியா? என்ன நடந்தது சொல்லு.
என்னக்கா தெரியாத மாதிரி கேக்குற? நீயும் பணம் சேர்க்கிறியாமே உன் கல்யாணத்துக்கு? பொய் சொல்லாத. ஒரே தூக்கமா வருதுக்கா. ம்.
தம்பி, நீ திருந்திடுவேன்னு நினைச்சேன். மேல மேல தப்பு செய்ய ஆரம்பிச்சிருக்கியே. அழிவு பாதையை நோக்கித்தான் போவேன்னு அடம் பிடிக்கிறியா? பாத்தியா, முதல் முடிச்சுக்கே இன்னும் பதில் சொல்லல, அதுக்குள்ள இன்னொரு முடிச்சு போட வைக்கிறியாடா தம்பி. இதோ பார், ரெண்டாவது முடிச்சு. இந்த ரெண்டுக்குமே பிராயச்சித்தம் தேடிக்கிற வரைக்கும் நான் உன்னை விட மாட்டேன்.
என்ன பண்ணுவ?
பைத்தியக்காரன் இவன் என்ன பண்ணுவான்? வந்து வந்து தொந்தரவு பண்ணுவான், அவ்வளவுதான். பயப்பட ஆரம்பிச்சிருக்கேன்னு புரியுது, அது போதும் எனக்கு.
Yes, I did it. நான் தான் அவளை கெடுத்தேன். இப்ப என்ன பண்ண போற? எரிச்சிட போறியா இல்ல சபிச்சிட போறியா? You know why I did it? உன்னாலதான், உன் நினைவால தான் வெறி பிடிச்ச அலையறேன். அந்த வெறிதான் மேனகா பலியாகிறதுக்கும் காரணம். சோ என்ன குத்த சொல்லாத. நீ காரணம், உன் அழகு காரணம். என்னுடைய ஆருயிர் நண்பன் உன்னை காதலிக்கிறான் தெரிஞ்சுதான் நான் இதை சொல்றேன். நான் உன்னை விரும்புறேன். I love you and I must get you. Selvi, உன்னை நான் அடையிறதுன்னா ரொம்ப ஈஸி. என் பணத்தினால உன்னை விலைக்கு வாங்கிட முடியும் ஹோல்சேலா. உன்னாலே நாங்க ரெண்டு பேரும் விரோதிகளா மாற வேண்டிய கட்டம் வந்தா அதை பத்தி நான் கவலைப்படல. டீக் ஹை? பலாத்காரத்தினாலே நான் பெண்கள் அடையிறது இல்ல. வேணும்னா மேனகாவை கேட்டு பாரு. No violence. என்னுடைய குறிக்கோள் உன் கழுத்துல மூணு முடிச்சுதான், உன்னை அடையறது தான். நீ இப்ப எங்க போறேன்னு தெரியும். நடந்ததெல்லாம் பாலாஜி கிட்ட சொல்ல போற.
இல்ல, அது செவிடன் காதுல சங்குன்னு எனக்கு தெரியும்.
டீக் ஹை? பாலாஜியை நான் பிரெயின் வாஷ் பண்ணி வச்சிருக்கேன்.
போடா.
ஏன் பாலாஜி, தாடி வச்சுக்கிட்டு பைத்தியக்கார மாதிரி இந்த காம்பவுண்டை சுத்தி சுத்தி வர்றானே, அவனை நீ பாத்திருக்கிய?
பார்த்தது இல்லையா? யார் அவன்?
அதைத்தானே ஒண்ணு கேக்குறேன்.
பார்த்தவன் உனக்கே தெரியல, பார்க்காதவன் எனக்கு எப்படி தெரியும்?
ஒரு மாதிரி அக்கா கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டேன் நம்ம பிக்னிக் போறதுக்கு.
அப்ப நாளைக்கே புறப்படுறான்.
எப்படி போறோம்?
கார்ல போறோம்.
கார் இது
பிரசாத் ஏற்பாடு பண்றானே.
பிரசாத் எதுக்கு?
ஏ அதோ பிரசாத் எப்படி குதிச்சா மத்தியா? பிரசாத் நீச்சல்ல பெரிய சாம்பியன். நான் பாக்குறதுல தான் சாம்பியன். சுட்டு போட்டாலும் நீச்சல் வராது.
பேச்ச மாத்தாதீங்க. பிக்னிக் நான் வரல,
அவன் எவ்வளவு நல்லவங்கிறத நான் நிரூபிச்சு காட்டுறேன். அதுக்காவது நீ பிக்னிக் வரணும்.
நான் வர மாட்டேன்.
இது பாரு, அப்புறம் நான் அந்த சின்ன குளத்துல விழுந்துருவேன்.
ஏன் கிதர் வெல்றது தானே?
நீ இங்க வராதே.